மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐஏஎஸ் அதிகாரி அபிஷேக் பிரகாஷ் சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்குதான் தற்போது உத்தரப்பிரதேசம் லக்னோவில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. லஞ்ச குற்றச்சாட்டில் அலங்கரிக்கப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரி இடைநீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் மிக கோபமாக ஆதித்யநாதனுடைய அரசாங்கத்தையே மிக விமர்சனத்திற்குள்ளாக கேள்வியை கேட்டு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். இந்த இரண்டு விஷயங்களும் உத்தரப்பிரதேசம் முதல்வர் ஆதித்யநாத்தை ஊழல் இல்லாத மாநிலமாகவும் முதலீட்டாளர்களுக்கு சொர்க்கமாக மாற்றியதாக ஆதித்யநாத் கூறிய கட்டுக்கதைகளை மிகப்பெரிய அளவில் ஆய்வுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதாவது, எங்களுடைய உத்தரப்பிரதேசம் ஊழல் இல்லாத மாநிலமாக மாறிவிட்டது அல்லது ஒட்டுமொத்த சொர்க்கமாக மாறியிருக்கிறது. முதலீட்டாளர்களுக்கு இங்கே வந்து முதலீடு செய்வதற்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம் என்று கூறிய அனைத்து வாக்குகளும் உண்மையா இல்லையா என்பது இந்த ஊழல் குற்றச்சாட்டிலிருந்தே கேள்விக்குறிக்கு வருகிறது. இதனை தற்போது பாஜகவினுடைய தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபரே மிகப்பெரிய அளவில் கோபமாக பேசியிருக்கிறார் என்பதுதான் தற்போது வைரலாக இருக்கக்கூடிய செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசம் பிரஷ்டாச்சார் முக்த், அதாவது ஊழல் இல்லாத மாநிலம் என்று கூறிய ஆதித்யநாத் லக்னோவில் நடந்த உயர்மட்ட லஞ்ச வழக்கின் பார்வையில் ஊழலுக்கு எதிராக ஒரு புதிய பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டிருந்தார். ஊழல்கள், அதாவது இந்த கரையான்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று ஆதித்யநாத் அடிக்கோடிட்டு கூறினார். ஊழல் அமைப்பை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்தி உத்தரப்பிரதேசத்தை ஊழல் இல்லாத மாநிலமாக மாற்றுவேன் என்றும் கட்டுக்கதைகளை விட்டுக் கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் உத்தரப்பிரதேசத்தில் ஆதித்யநாத் தலைமையிலான அரசாங்கம் வாக்காளர்களுக்கு அளித்த மிகப்பெரிய வாக்குறுதிகளில் ஒன்றுதான் லஞ்சம் இல்லாத அல்லது ஊழல் இல்லாத ஒரு மாநிலமாக உத்தரப்பிரதேசத்தை நாங்கள் மாற்றுவோம் என்பதாகும். மேலும் மாநில தலைநகரில் ஒரு மூத்த அதிகாரி சம்பந்தப்பட்ட லஞ்ச வழக்கு வெளிவந்திருப்பது அந்த முகப்பில் மிகப்பெரிய அளவிலான பள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கசியாதாபாத்தைச் சேர்ந்த பாஜக எம்எல்ஏவான நந்த் கிஷோர் குர்ஜார் அப்படிங்கிறவர் தற்போதைய அரசாங்கம் இதுவரையில் இல்லாத அளவுக்கு ஊழல் மிகுந்த அரசாங்கமாக மாறி வருகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அதற்கு தானும் தனது ஆதரவாளர்களும் நடத்திய கலாஷ் யாத்திரையை போலீசார் பலவந்தமாக தடுத்து நிறுத்தியதால் கோபமடைந்த குர்ஜார் தனது சொந்த அரசாங்கத்திற்கு அதன் மூத்த அதிகாரிகளுக்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மாநில தலைமைச் செயலாளர் மனோஜ் சிங் குமார் மிகவும் ஊழல் நிறைந்த அதிகாரி என்றும் அதிகாரிகள் அயோத்தியில் நிலத்தை கைப்பற்றியதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்று அன்று செய்தியாளர் கூட்டத்தில் உரையாற்றிய குஜார், மாநிலத்தில் போலி என்கவுண்டர்கள் மற்றும் பசுவதை செயல்கள் நடப்பதாகவும் அதிகாரிகள் ஆதித்யநாத்தை தவறாக வழிநடத்துவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அளவிற்கு அகண்ட பாரதத்தில், அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவில் எங்கும் இவ்வளவு ஊழல் நடந்தது கிடையாது என்று குர்ஜார் சொல்லி காட்டுகிறார். அதோடு மட்டுமல்ல, ஆனால் ஊடகங்கள் உத்தரப்பிரதேசத்தை ராமராஜ்யம் என்று காட்டி மக்களை ஒட்டுமொத்தமாக திசை திருப்புகிறது என்றும் குர்ஜார் தற்போது உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை பற்றி கூறுகிறார். ஆனால் குர்ஜாரை பற்றிய சில பின்னணி என்னவென்றால், தன் வாயை மூடிக்கொண்டு பேசுபவராக அறியப்படும் குர்ஜார் தனது சொந்த தனிப்பட்ட பகைமைகளை தீர்த்துக் கொள்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அடுத்த தேர்தலுக்கான சூழலை உருவாக்குவதற்காக, தான் வெற்றி பெறுவதற்காக அல்லது எப்படியாவது மேலிடத்திற்கு தன் மீது இருக்கக்கூடிய பார்வை மாறாமல் இருப்பதற்காக இதே போன்ற கருத்துக்களை அரசாங்கத்திற்கு எதிராக சொல்கிறார் என்றும் சில செய்திகள் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. பாஜக ஆட்சியின் கீழ் பாஜக உறுப்பினர்களே ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார்கள். அநீதி மற்றும் ஊழல் எங்கும் நிலவி இருக்கிறது. இப்போது அவர்களும் அவரது அறிக்கையை மாற்றுவாரா என்று குர்ஜாரினுடைய குற்றச்சாட்டை வைத்து சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் ட்விட்டரில் இந்த கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மின் உற்பத்தியில் இருக்கக்கூடிய ஊழலிலிருந்து, அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களினுடைய ஊழலிலிருந்து ஐ ஏ எஸ் அதிகாரி அபிஷேக் பிரகாஷை ஆதித்யநாத் நீக்கம் செய்தது, அதன் பின்பு இடைநீக்கம் செய்தது, இடைத்தரகர் நியான் ஜெயின் மீது கிரிமினல் வழக்கு தொடரப்பட்டது போன்ற விஷயங்கள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் ஆச்சரியம் ஊட்டும் சம்பவமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஊழல் வழக்கில் குர்ஜார் சொல்லிய அனைத்தும் உண்மையா அல்லது குர்ஜார் தன்னுடைய சுயநலத்திற்காக இதே போன்ற விஷயங்களை பேசுகிறாரா? யோகி ஆதித்யநாத் சொல்லியபடி உண்மையிலேயே உத்தரப்பிரதேசம் ஊழல் இல்லாத மாநிலமாக மாறிவிட்டதா? ஏன் இந்த கட்டுக்கதைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார் என்ற கேள்வியும் இதன் பின்னணியில் இருக்கிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.